Welcome to பகிர்வு தளம். இது வந்து இந்த பெரியார் யூனிவர்சிட்டியில் வந்து சில வேலைவாய்ப்புகளுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கான கூகுள் ஃபார்ம் தான். எப்படி இதை APPLY பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான இதை மட்டும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னென்ன பொசிஷன் போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். APPLY ஃபார் the post வந்து C E O, incubation manage, incubation associate, technical assistant, laboratory assistant, maintenance staff, cleaning staff. So மொத்தம் வந்து ரெண்டு நாலு ஆறு ஏழு வேகன்சி போட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் மாறும். ஸோ ஃபஸ்ட்டு பேசிக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்களே ஃபில் பண்ணிடுவீங்க. இமெயில் அட்ரஸ், நேம் அதெல்லாம் நீங்களே ஃபில் பண்ணிடுவீங்க. இருந்தாலும் நான் சும்மா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். இமெயில் கொடுத்துருங்க, உங்களோட current email, first name last name கொடுத்துருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நேம் வந்து சூரிய பிரகாஷ்னா சூர்யா ஃபர்ஸ்ட் நேம்லேயும் பிரகாஷ் செகண்ட் நேம்லேயும் லாஸ்ட் நேம்லேயும் போட்டுருங்க. இன்கேஸ் சூரிய பிரகாஷ் வந்து ஸ்பேஸ் இல்லாமல் வருதுன்னா சூரிய பிரகாஷ் மேலே போட்டுட்டு லாஸ்ட் நேம் வந்து திருப்பதி அப்பா பேரை போட்டுருங்க. ஏதாவது ஒரு what ever it is இதை போட்டுருங்க. ஏஜ் வந்து இதில் நீங்கள் கிளிக் பண்ணாலே வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்கேன் அப்படின்னா தொண்ணூற்றி ஏழில் கிளிக் பண்ணிட்டு ஜனவரி ஒன்றாம் தேதி போட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதை எடுத்துக்கும். முக்கியமான விஷயம் லாஸ்ட் டேட் ஆஃப் APPLICATION. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் இந்த வேலைக்கான லாஸ்ட் டேட் வந்து பதினேழுன்னு நினைக்கிறேன், பதினேழு ஜூலை. ஸோ அந்த டே அந்த டேட்டில் வந்து உங்களோட ஏஜ் என்னன்னு கேட்டிருக்காங்க, அதை போட்டுக்கோங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் உங்களோட ஹையர் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் போட்டுருங்க. பிஜினா பிஜி போட்டுருங்க, யூஜினா யூஜி போட்டுருங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து போட்டுருங்க. இந்த இடத்துல சும்மா வேற ஏதாவது மொபைல் நம்பர் போடாமல் வாட்ஸ்அப் நம்பர் போட சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் மேலே கேட்ட மாதிரி மறுபடியும் போட்டுக்கோங்க. Male, female, whatever it is நீங்கள் APPLY பண்ணிக்கோங்க. Marital status, place of birth, full communication address with pincode இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். கேட்டகரியும் உங்களுக்கே தெரியும், என்ன கேட்டகரி கொடுத்துட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் கீழே அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. மேண்டேட்டரி போட்டிருக்காங்க சர்டிஃபிகேட், ஸோ அட்டாச் பண்ணிருங்க. நேஷனாலிட்டி முக்கியமாக இந்தியன் தான். Aadhaar number update, upload Aadhaar, Aadhaar card attach பண்ணிருங்க. பேன் கார்டுமே வந்து மேண்டேட்டரி தான் போட்டிருக்காங்க, அதையும் அப்லோட் பண்ணிருங்க. அடுத்து இங்கே இடத்துல தான் நீங்கள் முக்கிய கவனமாக இருக்கணும். எதுக்கு APPLY பண்ணீங்களோ அதை கிளிக் பண்ணிருங்க. LABORATORY ASSISTANT laboratory, டெக்னிக்கல்னா technical, whatever it is கரெக்டாக அதை ஃபில் பண்ணிக்கோங்க. லாங்குவேஜஸ் நோன் வந்து தமிழ் மட்டும்னா தமிழை போடுங்க, தமிழ் அண்ட் இங்கிலீஷ்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் போடுங்க. இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு லாங்குவேஜ் தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரி தெரியும்னா மலையாளம் அண்ட் இங்கிலீஷ் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. டென்த்து பர்சன்டேஜ் அதுக்கான சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணிருங்க. டுவெல்த்து பர்சன்டேஜ் அதுக்கான சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணிருங்க. யூஜி பர்சன்டேஜ் வந்து கேட்கல இந்த இடத்துல, மேண்டேட்டரி போடலை, இருந்தாலும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லது. இல்லைன்னா அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு மேபி ரிஜெக்ட் பண்ணுற கூட வாய்ப்பு இருக்குது. பிஜியோட பர்சன்டேஜும் அதோட கன்சாலிடேட் மார்க் ஷீட் ரெண்டுலேயுமே வந்து கன்சாலிடேட் தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் செமஸ்டரோ செகண்ட் செமஸ்டரோ அட்டாச் பண்ணிடாதீங்க, கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட் தான் அட்டாச் பண்ணணும். மொத்த செமஸ்டரோட மார்க் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா ஒரு பெரிய ஷீட்டில், அதான் இதில் அட்டாச் பண்ணணும். Additional education qualification details if any, அதாவது உங்களுக்கு வேறு ஏதாவது நீங்கள் பிஜி போக வேறு ஏதாவது பண்ணியிருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இது வந்து டெக்னிக்கல் அப்புறம் LABORATORY ASSISTANT தான். இப்போ டிஎம்எல்டி நீங்கள் பண்ணியிருப்பீங்க, டிப்ளமோ பண்ணியிருப்பீங்க. ஸோ அது இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணி அதுக்கான சர்டிஃபிகேட்டை பண்ணிடுங்க.
இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் வெளியில் எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. இருந்தால் எஸ் கொடுத்துட்டு அதுக்கான சர்டிஃபிகேட், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் அட்டாச் பண்ணணும். எத்தனை வருஷம் வேலை செஞ்சுருக்கிறீங்க, name of the current working organisation, இப்போ வந்து கரண்ட்டில் நீங்கள் என்ன எம்ப்ளாயர்கிட்ட ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்களோட நேம், அந்த நேம் இந்த இடத்துல போட்டுருங்க. டெசிக்னேஷன், இது நிறைய பேத்துக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கங்க. டெசிக்னேஷனுங்கிறது வேலையோட பேர், என்ன வேலையில் இருக்கீங்கிறது தான் டெசிக்னேஷன். இது நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல, இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு லேபுக்கு போயிட்டீங்க அப்படின்னா அந்த லேபில் வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி பண்ணோம்னா ரிசப்ஷனிஸ்ட் இருப்பாங்க. ஸோ அவங்களோட வரவேற்பாளர், அவங்களோட பேர் வந்து ரிசப்ஷனிஸ்ட். ஸோ நீங்கள் ரிசப்ஷனிஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ரிசப்ஷனிஸ்ட் இந்த இடத்துல போடுங்க. அடுத்து போனீங்கன்னா ஃபிளிபாட்டமிஸ்ட், ரத்த ரத்த பிளட் எல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து ஃபிளிபாட்டமிஸ்ட். ஸோ ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு டெசிக்னேஷன் இருக்குது, அதை ஃபஸ்ட் நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன, இப்போ ஒரு லேபில் வேலை பார்க்குறேன், நான் வந்து ட்ரைனியாக இருக்கேன், இல்லைன்னா நான் ஒரு லேபரேட்டரி அசிஸ்டண்ட்டாக இருக்கேன் அப்படின்னா so laboratory assistant level one level two அந்த மாதிரி போட்டுக்கோங்க. என்ன ஒர்க்கிங்களோ அதை போட்டுருங்க. இது வந்து have you completed courses or training related to H A C C P, F S S A I, innovation, incubation, business development, entrepreneurship, equipment handling and laboratory management. இது எல்லாத்துலேயும் உங்களுக்கு வந்து ஏதாவது நீங்கள் கோர்ஸ் ஆர் ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்னென்னு மட்டும் நான் சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் முடிச்சிருக்கீங்களா இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். முடிச்சிருந்தா எஸ் கொடுத்து கீழே அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. லெபார்டரி மேனேஜ்மெண்ட்னா ஒரு லெபார்டரி எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுன்னு தனியாக கோர்ஸ் இருக்குது, அது நீங்கள் பண்ணியிருக்கிறீங்களா இல்லையா. எக்யூப்மெண்ட் ஹேண்ட்லிங், லெபார்டரியில் இருக்க equipments, for example pipette, centrifuge, whatever it is, நிறைய எக்யூப்மெண்ட் இருக்கும். அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அதை எப்படி வந்து கேலிப்ரேட் பண்ணுறது, அதுக்கான கோர்ஸ் எல்லாம் இருக்குது. அது பண்ணியிருந்தீங்கன்னா அது. என்டர்பிரனர்ஷிப்னா தொழில் தொடங்குவதற்கான இது, இதுவுமே நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான சர்டிஃபிகேட்டை பண்ணிடுங்க. அந்த ஹெச்ஏசிசிபி அண்ட் எஃப்எஸ்எஸ்ஏ வந்து இது வந்து Food Safety Standard Authority of India, Hazard Analysis, Critical Care Point, இவங்க ரெண்டு பேருமே வந்து உணவு சம்மந்தப்பட்ட ஆய்வு ஆய்வுகள்லாம் பண்ணுவாங்க. இவங்க கொடுக்குற ஸ்டாண்டர்ட்ஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். Whether it is hotel or காளான் கடை, what ever it is, எங்கே போனாலுமே இவங்க கொடுக்குற ஸ்டாண்டர்டை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஹோட்டல் வச்சிருக்கீங்க இல்லை பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கீங்கன்னா இவங்க ஸோ அதுக்கான ரிசர்ச் எல்லாம் இவங்க பண்ணுவாங்க. ஸோ அவங்க கீழே ஏதாவது நீங்கள் ட்ரைனிங் எடுத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா எஸ் கொடுத்து அதை பண்ணிருங்க. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட், அப்புறம் இனோவேஷன், இன்குபேஷன், இது ரிலேட்டடாக இருந்தால் இது கொடுத்துருங்க. மேண்டடரி கேட்டிருக்காங்க, அதனால எஸ்னா எஸ் நோனா கொடுத்துருங்க. அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் ரிலேட்டட் டு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ரிலே உங்களுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது இல்லைன்னா entrepreneurship, leadership, fund raising activity, events attach separate duly signed only to be filled for the candidates applying for C E O and inc manager position. Okay, C E O அப்புறம் இன்குபேஷன் மேனேஜர் பொசிஷன் APPLY பண்ணுறவங்க மட்டும் நீங்கள் அட்டாச் பண்ணால் போதும். ஏன்னா அவங்களுக்கான சில எலிஜிபிலிட்டியில் கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இந்த திறமையெல்லாம் இருக்கணும், அதனால தான் அதை போட்டிருக்காங்க. A brief one page write write up of strategic plan of your chosen role D S T I D B A at B I C B U. அதாவது நீங்கள் ஒரு பிளான் வச்சுருக்கணும், இந்த இந்த ரோலில் நீங்கள் எப்படி ஒர்க் பண்ண போகிறீங்க பெரியார் யூனிவர்சிட்டியில் அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு டீட்டெயில்டாக வந்து ஒரு பேப்பரில் வந்து சொல்லப்போனால் கவர் லெட்டர் அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க. டைட்டில் வந்து கவர் லெட்டர்னு போட்டு கீழே அந்த கண்டென்ட்டை நீங்கள் ஃபில் பண்ணி இதில் ஆட் ஃபைல் கொடுத்துருங்க. Updated your up upload your updated C V curriculum vitae கேட்டிருக்காங்க. அதாவது உங்களோட ரெஸ்யூம் தான். கரண்ட் நீங்கள் கடைசியாக எந்த எம்ப்ளாயிகிட்ட வேலை பார்க்குறீங்களோ அது வரையும் அப்டேட் பண்ணி இதில் ஆட் பண்ணிடுங்க. ரீசன்ட் ஃபோட்டோ, டிக்ளரேஷன் டிக்ளரேஷன் வந்து நான் மேலே கொடுத்துருக்கிறது எல்லாமே உண்மைதான், பொய் கிடையாது, எல்லாமே எனக்கு தெரிஞ்சுதான் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிடுங்க. அதை டைப் பண்ணி கீழே வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து பிடிஎஃபாவோ ஜேபக்காவோ நீங்கள் வச்சுருப்பீங்க கம்ப்யூட்டரில், அதை வந்து நீங்கள் பண்ணிடுங்க. For example.